திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே ரயில்வே மேம்பால பணிகளை துரிதப்படுத்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெண்டு பக்கமும் டிராபிக் அதிகமாயிடுச்சு. ஜனங்க பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறவங்க வழி முடியாம இறங்கி தூக்கிட்டு கூட வர முடியல. அந்த மாதிரி ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆமை வேகத்தில் நடக்கும் மேம்பால பணிகளால் மீஞ்சூரை அடுத்த அரியன்வாயல், நெய்தவாயல், திருவெள்ளைவாயல் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் உள்பட பல தரப்பினரும் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர்.
ஒன்றரை மணி நேரம் போட்டுடுறாங்க. எங்களுக்கும் கிராமப்புறத்தில் இருந்து வேலைக்கு வரக்கூடிய மக்களுக்கும் ரொம்ப தொந்தரவாக இருக்குது. எப்போ முடிக்க போகிறாங்க, எப்போ செய்ய போகிறாங்கன்றது இது வரையும் தெரியல.
இதனிடையே நோயாளிகளுடன் வரும் ஆம்புலன்ஸ்களும் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவலம் தொடர்கதையாகி வருகிறது. ஆகவே அரசு இதற்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
பாலம் சீக்கிரம் முடிச்சு அது முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சுரங்கப்பாதை அமைச்சு கொடுத்து தற்போதைய நிலைமைக்கு ரெண்டு சக்கர வாகனங்கள் போற வழியை சீர் செய்து கொடுத்தா இந்த பிரச்சனையை ஒரு தீர்வு செய்யலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.